எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக்கொண்டு, நம்ம இன்னைக்கு திருவருட்பயனில் 50வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது 50வது பாடலில் என்ன அப்படின்னா, அருட்குரு இன்றி ஞானம் வரும் அப்படின்னு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குறள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஞானம் இவன் ஒளிய நன்னியிடும் நற்கல் அனல் பானு ஒளிய படின் அப்படின்னு குறள் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சூரியகாந்த கல்லினிடத்தில் சூரியனது ஒளி படாமலே நெருப்பு தோன்றுதல் கூடுமாயின். இப்போ சூரியகாந்த கல் இருக்கு இல்லையா, அந்த சூரியகாந்த கல் இடத்துல இந்த சூரியனது ஒளி படாமலேயே அதுக்கு வந்து நெருப்பு தோன்றும் அப்படின்னு வச்சுக்கிட்டா, நெருப்பு தோன்றுதல் கூடுமாயின் ஆன்மாவிடத்தில் அருட்குரு இல்லாமலே ஞானம் தோன்றுதல் கூடும். அது வந்து எப்படி சொல்கிறாங்க, அப்போ அந்த ஆன்மாவிடத்துலேயும் அருட்குரு இல்லாமலே ஞானம் தோன்றுதல் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது நடக்கிற காரியமான இல்லை. இப்போ சூரியகாந்த கல்லிடத்தில் சூரிய ஒளி பட்டாதான் அதில் நெருப்பு ஏற்படும் இல்லையா? அதே மாதிரி தான் ஆன்மாவிடத்துலேயும் ஞானம் வரணும்னா அருட்குரு அவசியம் அப்படிங்கிறத நமக்கு இந்த மாதிரி சொல்லி விளக்குறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போது இதில் வந்து இந்த பாட்டில் வந்து சொன்னனுடைய சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நற்கல் அப்படின்னா நல்ல சூரியகாந்த கல்லினிடத்தில், பானு ஒளிய அப்படின்னா சூரிய ஒளி படாமலும், அனல் அப்படின்னா நெருப்பு, படின் தோன்றுதல் கூடுமாயின், இவன் ஒளிய ஞானகுரு இல்லாமலும் ஞானம் ஞானமானது நன்னியிடும் வந்து பொருந்துதல் கூடும் அப்படின்னு அதுக்கான சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனுடைய விளக்கம் வந்து இன்னும் நமக்கு வந்து சொல்லுவாங்க. இப்போ ஆசிரியர் கையாளும் உத்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த விளக்கத்தில் இப்போ கவிஞர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க இந்த உலகில் வந்து நடக்க முடியாத செயலை நடக்கக்கூடியது போல காட்டி வியப்புணர்ச்சியை அவங்க வந்து தோற்றுவித்து முடிவில் அது நடக்க முடியாத செயலே என்பதை பெற வைப்பர். இப்போ கவிஞர்களுடைய கவிதைகள் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம அந்த கவிதைகள் நினச்சா அது மாதிரி வந்து வாழ்க்கையில் நடக்க போதா அல்லது அது நடக்குமா அப்படின்னா ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ அது வந்து அந்த ஒரு கவிதை அவ்வளோதான். அப்போ அந்த கவிஞர்கள் வந்து உலகில் நடக்க முடியாத செயலை நடக்கக்கூடியது போல காட்டி நமக்கு வியப்பு உணர்ச்சியை உண்டாக்கி கடைசியில் என்ன சொல்லுவாங்க, இது நடக்க முடியாத செயலே அப்படிங்கிறதையும் அவங்க பெற வைப்பாங்க. அப்போது இந்த உத்தியை வடமொழி நூல்களிலும் தமிழ் நூல்களிலும் நாம் காணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு நூல் பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஸ்வேதா ஸ்வதர உபநிடதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸ்வேதாஸ்வதர உபநிடத்தில் இவ்வாறு அமைந்த ஒரு வாக்கியம் வருகிறது. அப்போ இதுலேயும் ஒரு வாக்கியம் வர்றதுன்னு சொல்கிறாங்க இந்த உபநிடத்தில். எப்பொழுது ஆகாயத்தை தோல் போல் சுருட்டுதல் கூடுமோ அப்பொழுது சிவனை உணராமல் துன்பத்திலிருந்து நீங்குதல் கூடும் என்பது அவ்வாக்கியம். எப்படி கவிஞர்கள்லாம் உலகத்தில் நடக்க முடியாத விஷய செயலை நடக்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சொல்லிட்டு கடைசியில் அது நடக்க முடியாத செயல்னு நமக்கு காமிச்சிருவாங்க. அதே உத்தியை தான் வடமொழி நூல்களையும் தமிழ் நூல்களையும் நம்ம வந்து பார்க்குறோம், காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு உதாரணம் கொடுக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஸ்வேதாஸ்வதர உபநிடதம் இருக்கு இல்லையா, அதில் இப்படிப்பட்ட ஒரு வாக்கியம் வருதான். என்ன? எப்பொழுது ஆகாயத்தை தோல் போல் சுருட்டுதல் கூடுமோ அப்பொழுது சிவனை உணராமல் துன்பத்திலிருந்து நீங்குதல் கூடும் என்பது அவ்வாக்கியம். இந்த ஆகாயத்தை நம்மளால் தோல் மாதிரி சுருட்ட முடியுமா? நம்மளால் முடியாது. அப்போ அப்படி சுருட்ட முடியாது அப்படிங்கிறது மாதிரி தான் சிவனை உணராமல் நாம் துன்பத்திலிருந்தும் நீங்குதல் முடியாது அப்படிங்கிறத இங்கே வந்து நமக்கு அப்படியே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இவ்வுபநிடத வாக்கியத்தை அப்படியே எடுத்து தமது காஞ்சி புராணத்தில் அமைத்து கொண்டார் சிவஞான முனிவர். இப்போ இதே வாக்கியத்தை, உபநிடத்தினுடைய வாக்கியத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு காஞ்சி புராணத்தில் அவர் வந்து அமைத்து காட்டுறார். யார்? சிவஞான முனிவர். மானுடன் விசும்பை தோல் போல் சுருட்டுதல் வல்லோனாயின் ஈனமில் சிவனை காணாது இடும்பை தீர் வீடும் எய்தும் அப்படின்னு அந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. சிவஞான முனிவர் எழுதியது. அதாவது மானுடன் விசும்பை தோல் போல் சுருட்டுதல் வல்லோனாயின், இப்போ அதாவது இந்த ஆகாயத்தை தோல் மாதிரி சுருட்டக்கூடிய வல்லமை வந்து அந்த மானுடனுக்கு இருந்தா வல்லோ நாயின் ஈனமில் சிவனை காணாது இடும்பை தீர் வீடும் எய்தும் என்பது காஞ்சி புராண பகுதி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த இதில் சிவஞான முனிவர் காஞ்சி புராண பகுதியில் இந்த ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. இது எதனுடைய பேஸ்லேருந்து எடுத்தது அப்படின்னா, இந்த ஸ்வேதாஸ்வதர உபநிடத்தில் கொடுக்கப்பட்ட இந்த வாக்கியத்தை எடுத்து இங்கே கையாண்டிருக்கிறாரு சிவஞான முனிவர். ஓகேங்களா? அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆகாயத்தை நம்மளால் தோல் போல சுருட்ட முடியாது. அதே மாதிரி சிவனை உணராமல் துன்பத்திலேருந்து நம்மளால் நீங்க முடியாது அல்லது வீடு பேறு அடைய முடியாது அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறாங்க. சரி, இப்போ சிவபெருமானை உணராமலே ஒருவர் பிறவி துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அஃது எப்படி முடியும்? இது எக்காலத்திலும் நடக்க முடியாத செயலல்லவா? ஆயின் நடக்கும் என்று கூறப்பட்டுள்ளதே. அப்போ மேலே என்ன சொல்லியிருக்காங்க?
நடக்க முடியாத விஷயத்தை நடக்கிற மாதிரி காட்டுவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி தோல் அந்த ஆகாயத்தை வந்து தோல் மாதிரி சுருட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சிவனுடைய உணராமலே துன்பத்திலிருந்து இங்கெல்லாம்னு சொல்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த வாக்கியத்தினுடைய ஒரு பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு இவ்வாறு வியப்படைகிறோம். முழுமையாக நோக்கினால்தான் உண்மை விளங்கும். ஆகாயத்தை எங்காவது சுருட்டி வைக்க முடியுமா? அது எவராலும் செய்யக்கூடிய செயல் இல்லை. எனவே ஆகாயத்தை சுருட்டி வைப்பது முடியும், ஆனால் சிவனை உணராமலே துன்பத்திலிருந்து விடுபடுதலும் முடியும் என்பதன் கருத்து சிவபெருமானை உணராமல் யாரும் பிறவி துன்பத்திலிருந்து நீங்க முடியாது என்பதே ஆகும் அப்படிங்கிறதான் நமக்கு திரும்பவும் சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இந்த முறையில் தான் நமது ஆசிரியர் உமாபதி சிவமும் இந்த பாடலில் நமக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இதுவரையில் அருளாசிரியன் இல்லாமல் ஞானம் பெறுதல் இயலாது என்பதை வலியுறுத்தி வந்த ஆசிரியர் இங்கு அருளாசான் இன்றியும் ஞானம் கிடைத்துவிடும் என்று கூறி படிப்பவருக்கு வியப்பையும் திகைப்பையும் ஏற்படுத்தி விடுகிறார். என்ன இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாரே என்று எண்ண தோன்றும். ஆனால் செயலினுடைய பிற்பகுதியில் கூறியுள்ளதையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போதுதான் அவர் கூறியதில் எந்த மாறுபாடும் இல்லை என்பது தெளிவாகும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பாட்டை பற்றி இந்த ஞானம் இவன் ஒளிய நன்னியிடும் நற்கல் அனல் பானு ஒளியப்படின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சூரியகாந்த கல்லிடத்தில் சூரியன் இல்லாமலே நெருப்பு தோன்ற முடியுமோ? அது எக்காலத்திலும் நடக்க முடியாத செயல். அப்படி நடக்குமானால் ஆன்மாவிடத்தில் அருட்குரு இல்லாமலே ஞானம் தோன்றும் என்கிறார் ஆசிரியர். அப்போ என்ன சொல்கிறாங்க? அந்த சூரியகாந்த கல்லில் அந்த சூரியன் இல்லாமலே அந்த கல்லில் நெருப்பு தோன்றுச்சு அப்படின்னா ஆன்மாவிடத்துலேயும் அருட்குரு இல்லாமலே ஞானம் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதன் கருத்து என்னது? அருட்குருவை இன்றி ஞானம் நிகழாது என்பது. அப்போ சூரியகாந்த கல்லுங்கிறது சூரியன் இல்லாமல் நெருப்பு ஒருபோதும் தோன்றாது. அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன நமக்கு அப்படின்னா, அந்த அருட்குரு இல்லாமல் ஞானம் வந்து நமக்கு நிகழாது அப்படிங்கிறத ஆசிரியர் சொல்கிறாங்க. சரி, இப்போ அருட்குருவினால் பாசங்கள் எப்படி அகலுது அப்படின்னு பார்த்தோன்னா, உயிரை வந்து சூரியகாந்த கல் போன்றது. இங்கே வந்து ஓமை சொல்கிறாங்க, உயிர் சூரியகாந்த கல் போன்றது. அந்த உயிரை மறைத்துள்ள அந்த பாசத்தை சூரியகாந்த கல்லை மூடியுள்ள பஞ்சு போல நாம் இங்கே கொள்ளலாம் அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. அப்போ இந்த உயிரை வந்து சூரியகாந்த கல்லுக்கும் இந்த உயிரை மறைத்துள்ள பாசம், மும்மலங்கள் இருக்கு இல்லையா பாசம், அந்த பாசத்தை சூரியகாந்த கல்லை மூடியுள்ள அந்த பஞ்சு போல நம்ம வந்து இங்கே எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். சூரியகாந்த கல் தனியே இருக்கும் பொழுது தன்னை மூடியுள்ள பஞ்சினை சுடமாட்டாது. இப்போ சூரியனுடைய ஒரு கதிரொளி இல்லை அப்படின்னா அப்போ அந்த சூரியகாந்தங்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்சு இருக்கு இல்லையா, அதை வந்து சுட்டரிக்காது, சுடமாட்டாது. அதுபோல ஆன்மா தனியே நின்று தன்னை பிணித்துள்ள பாசத்தை நீக்கி கொள்ள மாட்டாது. அதே மாதிரி தான் அந்த ஆன்மாவும் தனியாக நிற்கும் போது தன்னை பிணித்துள்ள அந்த பாசத்தை, மும்மலங்களை அது வந்து நீக்கிக்கொள்ள முடியாது அல்லது மாட்டாது அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. ஸோ சூரியகாந்தக்கள் சூரியன் வந்த பொழுது அதன் ஒளிக்கதிரை பெற்று தன்னை மூடியுள்ள பஞ்சினை அது சுட்டு எரிக்கும். இப்போ சூரியகாந்த கல் வந்து சூரியன் வந்த பிறகுதான் அந்த ஒளிக்கதிரை கொண்டு தான் தன்னை மூடி இருக்கக்கூடிய அந்த பஞ்சினை அதை வந்து சுட்டு எரிக்கும். அதுபோல சிவன் ஞானாசிரியனாய் வந்த பொழுது ஆன்மா அக்குருவின் அருளை பெற்று தன்னை பிணித்துள்ள மலங்களை அகன்றொழிய செய்யும். அப்போ இதை அந்த அந்த ஓமை வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஆன்மா பிணித்துள்ள அந்த மலங்கள் எப்போ அகன்றொழியும் அப்படின்னா, சிவனே ஞானாசிரியனாய் வரார் இல்லையா, அப்படி வந்த பொழுது அந்த ஆன்மா அக்குருவினுடைய அருளை பெற்று தன்னை பிணித்துள்ள மலங்களை அகன்றொழிய செய்யும். இக்கருத்து செயலில் கூறப்படவில்லை ஆயினும் ஒரு பொருத்தம் கருதி வருவித்து உரைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு அந்த சிவன் அல்லது அந்த இறைவனே ஞானாசிரியனாய் வந்தால் தான் இந்த ஆன்மா அந்த குருவினுடைய அருளை பெற்று தன்னை பிணித்துள்ள அந்த மலங்களை அகன்றொழிய செய்ய முடியும் அல்லது ஞானத்தை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஞானத்தை எப்போ தான் நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணம் சூரியகாந்த கல்லை சொல்லியிருக்காங்க. இந்த சூரியகாந்த கல்லுக்கு உயர ஓம சொல்கிறாங்க. சூரியகாந்த அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்சுக்கு உயிரை வந்து மறைத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பாசத்தை வந்து இங்கே ஓமையாக சொல்கிறாங்க. மூடி மறைச்சிருக்கு இல்லையா உயிரை, அந்த பாசத்தை அல்லது மும்மலங்களை அதை வந்து அவங்க இந்த பஞ்சுக்கு அதை வந்து எடுத்து ஓமையாக சொல்கிறாங்க. ஸோ எப்போ சூரியகாந்த கதிர் வந்து கிடைக்குதோ அப்போந்தான் சூரியகாந்தங்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்சை சுட்டரிக்கும். அதே மாதிரி ஆன்மா எப்போது இந்த சிவனா அந்த இறைவனாகி அந்த ஞானாசிரியை நம்ம தனக்கு கிடைச்சி அவருடைய அந்த ஞானகுருவினுடைய அருளை எப்போ பெறுதோ அப்போதுதான் தன்னை மறைத்திருக்கக்கூடிய அந்த மலங்களை எல்லாம் அகன்றொழிக்க முடியும், நீக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.